அன்பிற்கினிய மாணவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெல்ல கற்கும், அதாவது மிகவும் மெல்ல கற்கும் மாணவர்களுக்கான இயல் நான்கு நெடுவினாக்களை தான் பார்க்க போறீங்க. இந்த இயல் நான்குல முக்கியமான இரண்டு நெடுவினாக்கள் இருக்குது. அந்த முக்கியமான இரண்டு நெடுவினாக்கள் என்ன அப்படின்னு கேட்குறீங்க தானே? கண்டிப்பாக இது பரீட்சைக்கு வரும், பப்ளிக் எக்ஸாமுக்கு வரலாம், அரையாண்டுக்கும் வரலாம். ஆனால் மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி, ரெண்டு கேள்வி இதில் இருக்குது. அது எத்தனை மார்க்கு, எந்த கேள்வி அப்படிங்கிறத காணொலியுடைய கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருங்க. உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் வந்து கற்றல் கற்பித்தல் வளங்களை வழங்கி கொண்டு வருகிறோம். அதனால் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி தம்ஸ் அப் லைக் பட்டன் அழுத்துங்க. உங்களால் முடியும் அப்படிங்கிற உத்வேகத்தை கொடுக்கறதுக்கும், என்னால் வந்து உங்களுக்கு வழிகாட்டல் தர முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஊக்கத்தையும் இந்த தம்ஸ் அப் லைக் பட்டன் கொடுக்குது. அதனால் அதை ஒன்றை மறக்காமல் செஞ்சிருங்க. இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அரையாண்டுக்கான நம்ம இணைய வகுப்பை நம்ம தொடர்ந்து பயணிக்க போகிறோம். அதற்கான அறிவிப்புகள் நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த காணொலியில் இப்போ இந்த ஏழு நான்கில் இருக்கக்கூடிய அந்த மூன்று வினாக்கள், நெடுவினாக்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். திறனறிவோம் பாருங்க. மொதல் அஞ்சு ஒன் மார்க் மிகவும் இம்பார்ட்டன்ட். அதாவது பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கக்கூடிய ஏழு ஏழுகள் இருக்கக்கூடிய ஐந்து ஐந்து ஒன் மார்க் மிகவும் முக்கியம். முப்பத்தஞ்சு ஒன் மார்க்கில் கண்டிப்பாக நமக்கு ஐந்துலேருந்து ஏழு வரைக்கும் வரும். கண்டிப்பாக அது முப்பத்தஞ்சு நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புக் பேக் டூ மார்க்ஸும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் நம்ம நெடுவினா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நெடுவினா இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இறைவன் புலவர் இடைக்காடன் குரலுக்கு செவிசாய்த்த நிகழ்வை நயத்துடன் விளக்குக. அடுத்து பார்த்தீங்கன்னா கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறது வெற்றி வெற்கை. இதுவும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஒன் மார்க்கில் புக்கின் கொஸ்டினாக கூட வரலாம். மேரிடமிருந்து பறிக்கப்பட்ட புத்தகம் அச்சிறுமியின் வாழ்க்கையில் கல்வி சுடரை ஏற்றிய கதையை பற்றிய உங்களின் கருத்துக்களை விவரிக்க. இந்த ரெண்டாவது கேள்வி. அடுத்து மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா தமிழின் இலக்கிய வளம், கல்வி மொழி, பிற மொழிகளில் உள்ள இலக்கிய வளங்கள், அறிவியல் கருத்துக்கள், பிறத்துறை கருத்துக்கள், தமிழுக்கு செழுமை. மேற்கண்ட குறிப்புகளை கொண்டு செம்மொழி தமிழுக்கு வளம் சேர்க்கும் மொழிபெயர்ப்பு கலை என்ற தலைப்பில் வார இதழ் ஒன்றுக்கு நடுப்பக்க கட்டுரை எழுதுக. இந்த மூணு நெடுவினா இதுல இரண்டு நெடுவினாக்கள் மிக முக்கியம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் ஒன்னாவது கேள்வியும் ரெண்டாவது கேள்வியும் மிக முக்கியமான கேள்விகள். இது தேர்வுகளுக்கு எதிர்பார்க்கலாம். இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா வினாயன் முப்பத்தி எட்டுல செய்யுள் நெடுவினா ஒன்னாம் நம்பர் கேள்வி.
வினாயன் முப்பத்தி எட்டில் செயல் நடுவுனால அஞ்சு மார்க்கில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாவது கேள்வி மேரியிடமிருந்து பறிக்கப்பட்ட புத்தகம். இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா வினாயன் நாற்பத்தி நாலு எட்டு மதிப்பெண்களில் வரும். கோபல்லபுரத்து மக்கள் கதையெல்லாம் சொன்னதே தான். இந்த பகுதி வந்து இந்த பாடம் மிக முக்கியமான பாடம். இந்த ரெண்டு கேள்வி கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது கேள்வி, இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா வினாயன் நாற்பத்தி மூணுலையும் கேட்கப்படலாம். அதே சமயம் வினாயன் நாற்பத்தி அஞ்சு பொது குறிப்புகளை கொடுத்து கேட்கிற அந்த கட்டுரையிலையும் கேட்கப்படலாம். எது எப்படியோ நாம் இதுக்கு தயாராகணும். நீங்கள் டாப்பர்ஸாக இருந்தாலும் சரி, மெல்ல கற்கும் மாணவராக இருந்தாலும் சரி, எவ்வளோ நேரம் படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ தூரம் ஆழ்ந்து படிக்கிறோம், அந்த கேள்வியை புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய மதிப்பெண்ணே இருக்குது. நீங்கள் தேர்ச்சி பெறுவது மட்டுமே எங்கள் kalvivithaigal நோக்கம் அல்ல. உயர்ந்த மதிப்பெண், அதிகபட்ச மதிப்பெண் பெறுவதே எங்களுடைய உயர்ந்த நோக்கமாக இருக்கும். அதனால தான் இந்த ஸ்லோ லேர்னர்ஸ்க்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இப்போ நம்ம வந்து ஆன்லைன் கோர்ஸை வந்து யூடியூப்பில் போட்டுக்கிறோம். அதை வேணால் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதில் நீங்கள் வேணால் தொடர்ந்து பாருங்கள். அதோட லிங்க் கூட நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். சரி, இந்த காணொலிக்கு இந்த கேள்விகளுக்கு நாம் நெடுவினா வந்து எப்படி சுருக்கி கொடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்துடலாம். இதில் கேள்விகளும் சும்மா ஷார்ட்டாக கொடுத்துருப்பேன். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு பத்து பத்து லைன் மட்டும்தான் இருக்கும். பத்து லைன் மனப்பாடம் பண்ண நம்மளால் முடியும். ஒரு நாளைக்கு ஒரு கேள்வி எடுத்துக்கோங்க. மொத்தமே நமக்கு வந்து ஏழு ஏழில் ஒரு மூணு மூணு கேள்வி, இருபத்தி ஒரு கேள்வி தான். அதில் எல்லா கேள்விகளும் நம்ம படிக்க போக சொல்ல போகிறதல்ல, சில முக்கியமான கேள்விகள். அப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கேள்விகள் தான் இருக்கும். அஞ்சு கேள்வி இல்லை ஆறு கேள்வி. அதில் வந்து ஸோ அறுபது லைன். நீங்கள் ஒரு நாளைக்கு பத்து லைன் படித்தா கூட ஆறு நாளைக்கு அறுபது லைன் படிச்சிடலாம். ஈஸியாக படிச்சிடலாம். உங்களால் கண்டிப்பாக முடியும். நிச்சயமாக நான் இதை வந்து அடித்து சொல்லுவேன், உங்களால் முடியும். அதனால் நீங்கள் என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையோட இந்த தம்ஸ்அப்பை கொடுங்க பார்ப்போம். அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு தம்ஸ்அப்பையும் பார்த்துட்டு நான் அடுத்தது உங்களுக்கான என்ன மாதிரியான காணொலிகள் கொடுக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு கண்டிப்பாக கொடுப்பேன். இப்போ இந்த நெடுவினாவை பார்த்துடலாம் வாங்க. பாருங்க, இறைவன் புலவர் இடைக்காடன் குரலுக்கு செவிசாய்த்த நிகழ்வு நயத்துடன் விளக்குக. இந்த கதையோடைய கான்செப்டை சுருக்கமாக தெரிஞ்சுக்கோங்க. ஒரு புலவர் வந்து மன்னன்கிட்ட பாட போறாரு. அந்த மன்னன் அந்த பாட்டுக்கு கவனிக்கல, செவிசாய்க்கல. அதனால புலவர் கோவிச்சுட்டு இறைவன்கிட்ட போறாரு. இறைவன்கிட்ட போய் அவர் சொல்றாரு. இறைவன் உடனே அந்த இடத்த விட்டு அவர் போறாரு. ம மறுபடியும் மன்னன் போய் பார்க்கறாரு. மன்ன அங்க இறைவன் இல்லைங்கிறதுனால முறையிடுறாரு. அவர் என்ன பண்றாரு, இறைவன் வந்து சொல்றாங்க, நீங்க இது ஒரு தவறு தான் பண்ணீங்க, புலவருடைய பாடலுக்கு செவிசாய்க்கல, அதுதான் தவறு, வேற எதுவும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து புலவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவருக்கு சிறப்பு செய்கிறாரு. மறுபடியும் இறைவன் மீண்டு வர்றாரு. இதுதான் கதையுடைய சுருக்கம். இதே சுருக்கத்தை அப்படியே நாங்கள் வந்து கட்டுரையா கொடுத்துருப்பேன். பத்தே லைன் தான் பாருங்க. முன்னுரைக்கு கண்டிப்பாக நீங்கள் எழுதும்போது குறிப்பு சட்டகம் அவசியம் எழுதுங்க. ஏன்னா நீங்கள் எழுதுற எல்லா கேள்வியும் அட்டன் பண்ணீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நாற்பத்தஞ்சு கேள்வியும் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண் கிடைக்கும். ஆனால் அது தேர்ச்சி பெறுவதற்கு மட்டும்தான். அதிகபட்ச மதிப்பெண் பெறணும்னா நம்ம இது மாதிரியான ஸ்டெப்ஸ் அதிகமான மார்க் வாங்கணும்னா இது எல்லாமே ஃபாலோ பண்ணணும். இதில் பாருங்க, பத்து பத்து லைன் தான். அட்லீஸ்ட் உங்களுக்கு குறிப்பு சட்டங்கள்னா ஒரு மார்க் கிடைக்கும். இதை விளக்கமாக சேர்த்து நீங்கள் எழுதும்போது இன்னும் ஒரு நாலு மார்க் கூடுதலாக கிடைக்கும். ஸோ அஞ்சு மதிப்பெண்கள் வரைக்கும் வாங்கலாம், இல்லை நாலு மதிப்பெண்ணாவது வாங்கலாம். நீங்கள் ஒரு மதிப்பெண் வாங்குறதுக்கு இந்த இடத்துல ரெண்டு மதிப்பெண் ரெண்டு மதிப்பெண் அதிகமாகும் போது உங்களுடைய மதிப்பெண்கள் கூடும். ஸோ முன்னுரையில் பாருங்கள், ஒரு ஒரு பாயிண்ட்டு, மன்னனும் இடைக்காடனும் ஒரு பாயிண்ட்டு, இறைவனிடம் முறையிடல் ஒரு பாயிண்ட்டு, இறைவன் நீங்குதல் ஒரு பாயிண்ட்டு, இறைவன் முறையிடுதல் ஒரு பாயிண்ட்டு, புலவனுக்கு சிறப்பு செய்தல் ஒரு பாயிண்ட்டு, முடிவுரையில் ஒரு மூணு பாயிண்ட், ஆக மொத்தம் பத்தே பாயிண்ட் தான். இந்த பத்து பாயிண்ட் உங்களால் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ண முடியும் அப்படின்னா Like பண்ணுங்கள், தம்ஸ் அப் கொடுங்க பார்ப்போம். அடுத்து பாருங்கள், கற்கை நன்றி கேள்வியை தான் சுருக்கிக்கிறேன். அதே மாதிரி பாருங்கள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு தலை உட்தலைப்புகளோட இந்த கேள்வி கொடுத்துக்கிறோம். கண்டிப்பாக டெஃபினெட்லி எனக்கு இது அஞ்சு மார்க் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி இல்லைன்னா நாலு மார்க் கொடுத்தாலுமே கூட நமக்கு வந்து போனஸ் தான். ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு நான் சொல்கிறேன், மிகவும் மெல்ல கற்போருக்கு. இதே டாப்பர்ஸுக்கு இதே ஹெட்டிங்கை நான் வந்து பார்த்தீங்கன்னா டெப்த்தாக கொடுத்துருப்பேன். அது ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து இணைய வகுப்பில் வரும்போது நம்ம ரெண்டு பேருக்குமே செப்பரேட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் நடத்துகிறேன். ஸ்லோ லேர்னர்ஸ்க்கும் டாப்பர்ஸ்க்குமே சேர்த்து காமனாக இருக்கிறத காமனாக நடத்திடலாம். கண்டிப்பாக நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம இணைய வகுப்பில் கலந்து கொள்வதற்கு மட்டும்தான் இனிமேல் பிடிஎஃப் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத இங்கே நான் வந்து அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய தொடர் ஆதரவு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு. அடுத்து பாருங்க, மேரிக்கு ஒரு பாயிண்ட்டு, அவமானம் ஒரு பாயிண்ட்டு, புதிய நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு, கல்வியில் ரெண்டு பாயிண்ட்டு, உதவிக்கரத்தில் மேல் படிப்பில் ரெண்டு பாயிண்ட்டு, முடிவுரையில் ரெண்டு பாயிண்ட், மொத்தமாக பத்து லைன் தான். பத்து லைனில் அந்த க கதையோட கான்செப்ட் முக்கியமாக அதில் வந்துடும். அடுத்து பாருங்க, செம்மொழி தமிழுக்கு வளம் சேர்க்கும் மொழிபெயர்ப்பு கலை அப்படிங்கிறதுல நடுப்பக்க கட்டுரைக்கு எழுதுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற குறிப்புகளை வச்சு எழுதிக்கிறோம். தமிழின் இலக்கிய வளம், கல்வி மொழி, பிறமொழி இலக்கியங்கள், அறிவியல் கருத்துக்கள், பிறத்துறை கருத்துக்கள், தமிழுக்கு செழுமை, முடிவுரை. இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட், ஒரு இதில் ரெண்டு பாயிண்ட்டுன்னு கொடுத்து ஒரு பத்து பாயிண்ட் கொடுத்துருப்போம் பாருங்க. தமிழின் இலக்கிய வளம் ஒரு பாயிண்ட்டு, கல்வி மொழி ஒரு பாயிண்ட்டு, பிறமொழி இலக்கியங்கள் ரெண்டு பாயிண்ட்டு, அறிவியல் கருத்துக்கள் ரெண்டு பாயிண்ட்டு, பிறத்துறை கருத்துக்கள் ஒரு பாயிண்ட்டு, தமிழுக்கு செழுமை ரெண்டு பாயிண்ட்டு, முடிவுரை ஒரு பாயிண்ட்டு. ஸோ ஆக மொத்த மாணவர்களே இது வந்து மொத்தம் பத்து வரிகள் கொண்ட ஒவ்வொரு வினாவும் பத்து வரிகள் தான் இருக்கும். அதுக்கு மேலே நீட்டிக்காது. உங்களுக்கு ஏழு ஏழும் அப்படி தான் வரும். இந்த நாலாவது ஏழுடைய அந்த மெல்ல மிகவும் மெல்ல கற்பதற்கான இந்த நெடுவினாக்களுடைய தன்மை எப்படி இருக்குது, உங்களால் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால், யார் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ அதே மாதிரி எந்தெந்த டீச்சர்ஸ்க்கெல்லாம் ஸ்லோ லேர்னர்ஸை வந்து படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற படிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வருதோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக தம்ஸ் அப் லைக் பண்ணிடுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் இயல் ஐந்தில் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் ரெண்டு நாளில் உங்களுக்கு எல்லா ஏழு ஏழும் கவர் ஆகிடும். ஸோ நம்ம இணைய வகுப்பில் சந்திக்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
ஓகே, மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kalvivithaigal வலையொலி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தம்ஸ் அப் பட்டனை கொடுத்துருங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.